youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு புருஷன் கதையை வைத்து மட்டுமே இத்தனை நாளாக உருட்டி வந்தார்கள். இதனை மறுபடியும் நிரூபிக்கும் வகையில் தற்போது பாக்கியாவுக்கும் பழனிசாமிக்கும் கல்யாணமாக போகின்ற மாதிரியான காட்சிகள் எல்லாம் இடம்பெற்று வருகின்றது. அதாவது இதுவரை பழனிசாமி பாக்கியாவை ஒரு நல்ல தோழியாகவும் அக்கறையான நண்பராகவும் தான் கூடவே இருந்து வழி நடத்தி வந்தார். ஆனால் தற்போது வருகின்ற எபிசோடுகளில் பழனிசாமி மனதுக்குள் பாக்கியா மீது ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டது. அத்துடன் கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற ஆசையும் தோன்றிவிட்டது. இது எங்கே போய் முடிய போகின்றது என்பதற்கு ஏற்ப குடும்பத்தில் இருப்பவர்களும் இவர்களுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்க மும்முரமாக இருக்கின்றார்கள். ஆனாலும் இதற்கெல்லாம் ஒரு போதிலும் பாக்கியா சம்மதத்தை கொடுக்க மாட்டார். ஒருவேளை இயக்குனருக்கு ரெண்டு பொண்டாட்டி விஷயமெல்லாம் மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கிறது போல்தான் இருக்கின்றது. அதனால் பாக்கியாவுக்கும் பழனிசாமிக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பாக்கியாவின் மகள் இனியாவும் பழனிசாமியின் சகோதரி மகனும் ஒருவரை ஒருவர் காதலிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களுடைய காதல் எந்த எல்லைக்கு போய் முடிய போகிறதோ தெரியவில்லை. இப்படி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ராதிகா வேறு வாந்தி எடுக்கின்றார். இதை பார்த்ததும் கோபி பயத்தில் புலம்ப ஆரம்பித்து விடுகின்றார். ஆனால் இதற்கு உண்மையான காரணம் கோபி ரெஸ்டாரண்டில் ராதிகா சாப்பிட்ட உணவு ஏதும் ஒத்துக்கொள்ளாமல் போனதுதான். இந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் இதை வைத்து கோபியும் ராதிகாவும் என்னென்ன அட்டகாசம் பண்ண போகிறார்களோ தெரியவில்லை. ஒருவேளை கோபி அப்பாவாக போகிறாரோ என்னவோ. இப்படியும் சீசன்கள் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் இந்த மாதிரியான மட்டமான கதையை வைத்துதான் இந்த நாடகத்தை இன்று வரை உருட்டி வருகின்றார்கள். இதற்கு ஒரு எண்டு காடே இல்லையா அப்படிங்கிறது போல தொடர்கதையா தொடர்ந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் இந்த நாடகம் சீக்கிரத்தில் நிறைவு பெறும் என்று எதிர்பார்க்கவும் படுகின்றது.